வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் மருத்துவக்குடி, மேல் மருத்துவக்குடின்னு சொல்லலாம். இந்த ஸ்தலம் தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை பக்கத்தில் இருக்குது. ஸ்ரீ அபிராமி உடனாய ஸ்ரீ ஐராவதேஸ்வரர் திருக்கோயில், ஐராவதம் வழிபட்ட ஸ்தலம் இது. இது முக்கியமாக விருச்சிக ராசிக்காரெல்லாம் வழிபட வேண்டிய ஸ்தலம். விருச்சிக விநாயகர்னே இங்கே இருக்கார். போயிட்டு வந்தால் அவளுக்கு ரொம்ப நல்லது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம். அது முதல்ல நான் ஸ்தல வரலாறு சொல்லிடுறேன் என்னங்கிறத. திரேதாயுகத்தில் ஒரு நாள் அஷ்டதிக்பாலகர்கள் புடைசூழ விஜயதசமி அன்று பூஜைகள் முடித்துக்கொண்டு அமராவதி நகரை நோக்கி தேவேந்திரன் தனது வாகனமாக ஐராவதம் எனும் வெள்ளை யானை மீது அமர்ந்து வந்து கொண்டிருந்தான். அப்போது துர்வாச முனிவர் கைலாயத்தில் சிவபெருமான் பூஜித்த சிவ நிர்மால்யமான எருக்கம்பூ மாலையுடன் எதிரே வந்தார். இந்திரனை ஆசீர்வதித்து சிவ நிர்மால்யமான எருக்கம்பூ மாலையை கொடுத்தார். தேவேந்திரன் அந்த மாலையை அணிந்து கொள்ளாமல் தனது செல்வச் செருக்கினால் அலட்சியமாக வாங்கி தனது வாகனமான ஐராவத யானையின் மேல் வைத்தான். யானை தனது துதிக்கையால் எடுத்து உதறி காலில் இட்டு மிதித்தது. இதை கண்ட துர்வாச முனிவர் பெரும் கோபம் கொண்டு, ஏ இந்திரனே, உனது செல்வ செருக்கினால் சிவ நிர்மால்யமான மாலையை அவமதித்தாய். அதனால் நீ எல்லா செல்வங்களையும் இழந்து பதவியும் போய் பூலோகத்தில் திரிய கடவாயாக என சாபம் கொடுத்தார். ஐராவத யானையை பார்த்து, ஏ ஐராவதமே, நீ மத செருக்கினால் சிவ நிர்மால்யத்தை காலில் போட்டு மிதித்துள்ளாய். அதனால் நீ நிறம் மாறி தந்தங்களை இழந்து அடங்காத மதம் கொண்ட காட்டு யானையாக உருமாறி பூலோகத்தில் திரிய கடவாய் என சபித்தார். உடனே இந்திரனும் ஐராவத வெள்ளை யானையும் நடுநடுங்கி துர்வாச முனிவரை வணங்கி அறியாமல் செய்த பிழையை பொறுத்து அருள வேண்டும் என இருவரும் நமஸ்கரித்து வேண்டினர். துர்வாச முனிவரும் மனமிறங்கி பூலோகத்தில் வில்வவனம் என்கிற மருத்துவக்குடியில் இறைவன் திருவருளால் சாபம் நிவர்த்தியாகும் என கூறி மறைந்தார். அடுத்த வினாடியே இந்திரன் எல்லா செல்வங்களையும் இழந்து பூலோகத்தில் திரியலானான். ஐராவத யானையும் காட்டு யானையாக உருமாறி பூலோகத்தில் பல இடங்களில் சுற்றி திரிந்தது. கடைசியாக வில்வவனம் என்கிற மருத்துவக்குடியை அடைந்து அங்கு வெண்மணலையே துதிக்கையால் சிவலிங்க ரூபமாக அமைத்து அருகில் உள்ள திருக்குளத்தில் இருந்து நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்து நெடுநாட்கள் பூஜை செய்து வந்தது. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இறைவன் ஐராவத யானைக்கு சாப விமோசனம் அளித்து ஆசி வழங்கினார்.
செவ்வாய்க்கிழமை அல்லது தங்களது ஜென்ம நட்சத்திரம், அதாவது விருச்சிக நட்சத்திரத்தன்று ஸ்ரீ விருச்சிக விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுறது விசேஷம். இங்கே அருணகிரிநாதர் முருகப்பெருமானை வணங்கி திருப்புகழ் பாடியிருக்கார். இப்போ அந்த திருப்புகழை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். பாடல் வரிகள் ஆரம்பம். கருத்து இதப்படு காமா லீலைகள். முதல்ல நான் பிரித்து பொருள் சொல்லிடுறேன். கருத்து இதப்படு காமா லீலைகள் விதத்தை நத்திய வீணா வீணிகள். மனத்துக்கு இனிமை வாய்க்கும்படி பலவிதமான காம லீலைகளை விரும்பிய மகா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பலகாலும் கரைத்து உரைத்திடு மோகா மோகிகள். வஞ்சக அறிவுடையவராய் மயக்கம் ஊட்டத்தக்க பேச்சினை உடையவர்கள் பலமுறையும் மனம் கரையும்படி பேசவல்ல மோகம் மிக கொண்டவர்கள். அளிக்குலப்பதி கார்போல் ஓதிகள் கடைக்கணின் சுழலாயே பாழ்படு வினையேனை. வண்டின கூட்டங்கள் வந்து படுகின்ற கரிய மேகம் போன்ற கூந்தலை உடையவர்கள் ஆகிய விலைமாதர்களின் கடைக்கண் மயக்கில் பட்டு சுழலுதலாகி பாழாகப் போகின்ற வினைக்கு ஈடான என்னை உரைத்த புத்திகள் கேளா நீசனை அவத்த மெத்திய ஆசா பாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி பெரியோர்கள் சொன்ன புத்திமதிகளை கேளாத இழிந்தோனான என்னை பயனற்றவையே மிகுந்த ஆசைகளில் பற்று உடையவனாகிய என்னை மனதில் உண்மை பொருள் இன்னது என ஆராயாத மூடனை உன் திருவருளை பெற்றவனாக்கி உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை அளிக்கு நல்பொருள் ஆயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. உயர்ச்சி பெற்ற மேலான வேதத்தில் குறிக்கப்பெற்ற நல்ல பிள்ளையாக்கி சிறந்த தவ ஞானத்தை பெறுமாறு உனது திருவடிகளை தந்தருள்வாயே. செருக்கி வெட்டிய தீயோர் ஆம் எனும் மதத்த துட்டர்கள் மா சூர் ஆதிய சினத்தர் பட்டிடவே வேல் ஏவிய முருகோனே. கர்வம் கொண்டு பகைவர்களை வெட்டி அழித்த பொல்லாதவர்கள் என்று சொல்லப்பட்ட மதம் கொண்ட துஷ்டர்களாகிய பெரிய சூரன் முதலான கோபம் கொண்ட அசுரர்கள் அழியும்படி வேலாயுதத்தை செலுத்திய முருகோனே. சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா. சிவமங்கலம் பொருந்திய பரிசுத்த மூர்த்தியே, பெரியோர்கள் அருளிய முத்தமிழ் பாக்களை அன்புடன் ஓதுகின்ற வளத்தை விரும்புகின்ற சீலனே, மேம்பாடுடன் விளங்கும் மயில் வீரனே.
வரைத்தவர்க்கு அரர் சூலா பாணியர் அதி குணத்து அரர் தீரா தீரர் தம் மனத்து இயல்படு ஞானா தேசிக வடிவேலா. கைலை மலையில் வீற்றிருக்கும் தவத்தினருக்கும் இறைவனாகிய பெரியோர் சூலாயுதத்தை கையில் கொண்டவர், மேம்பட்ட குணத்தை உடைய தலைவர், மிக தைரியமுள்ளவர் ஆகிய சிவபெருமானுடைய மனத்தில் பொருந்தி விளங்கும் ஞான தேசிக மூர்த்தியே வடிவேலனே. வருக்கையின் கனி சாராய் மேலிடு தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு மருத்துவ குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. பலாப்பழங்களின் சாறாகி மேலிட்டு தழைத்த வயல்களின் நடுவில் பாய்கின்ற மருத்துவக்குடியில் வாழ்கின்ற செல்வமே அமரர்களின் பெருமாளே. இந்த தலம் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்து கிட்ட ஆடுதுறை இருக்கு இல்லையா, ஆடுதுறையிலேருந்து ரொம்ப பக்கம் அது. நம்ம வீடியோ எல்லாமே கொஞ்சம் எண்டு வரைக்கும் பாருங்க எப்போதும் எல்லா வீடியோவுமே. ஏன்னா சில சமயம் டிப்ஸ் உங்களுக்கு வேண்டிய டிப்ஸ் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால அதையும் சேர்த்து சொல்லுவேன். அதனால் அவசியம் கடைசி வரைக்கும் பாருங்க நீங்கள். இப்போ இந்த திருப்புகழ் ராகம் மாண்டு, தாளம் ஆதி. இந்த மாண்டு ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் ரொம்ப பழைய பாட்டு, வானத்தின் மீதே மயிலாட கண்டேன். அந்த பாட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போது நிறைய பேர் இப்போ தான் நிறைய பேர் கொஞ்சம் திருப்புகழ் நம்ம சேனல் பார்க்குறேன். இப்போ பழைய வாழெலாம் பார்த்துட்டுருக்கேன், புதுசாக இப்போ தான் இந்த தெரியறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவள்லாம் அந்த திருச்செந்தூர் திருப்புகழ் அறுபடை வீட்டில் போட்டிருக்கேன். விரல் மாறன் ஐந்து, விரல் மாறன் ஐந்து மலர் வாழி சிந்த மிதவாரிருந்து வெயில் காய, அந்த பாட்டும் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அது இப்போ புதுசாக பார்க்குறவாளுக்காக நான் அந்த வானத்தின் மீதே மயிலாட கண்டேன் அந்த பாட்டு ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்கேன். ரெண்டு ரெஃபரன்ஸில் உங்களுக்கு எது கேட்ச் பண்ண முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஃபார்வேர்டு பண்ணுங்க. நல்லது நல்ல விஷயங்கள்லாம் இந்த சேனல் இல்லை, எல்லாமே நல்லதுன்னு பட்டுதுன்னா நிறைய பேருக்கு குரூப் குரூப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா எல்லோரும் இப்போ குரூப்பாக பாடுறா, எல்லாருமே எல்லா இடத்துலையுமே பாடுறா. அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் அந்த இன்பத்தை அனுபவிக்கணும், ஆனந்தத்தை அனுபவிக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னாலே நம்மளுமே அந்த எல்லாருக்குங்கிற இதில் நம்மளும் அதில் சேர்ந்துருவோம். நமக்குன்னு தனியாக பிரார்த்தனையே பண்ண வேண்டாம், மற்றவாளை நினைக்கும் போதே நமக்கும் அதில் சேர்ந்துரும். அதனால் எப்போதுமே கூட்டு பிரார்த்தனை ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி எல்லோரும் கற்றுக்கோங்கோ, எல்லோரும் கோயிலில் பாடுங்கோ, ஆற்றுலேயும் பாடுங்கோ நீங்கள்.
இப்போது முதல்ல இது வந்து பிரிச்சு நுடுங்கோ. ஏற்ற இறக்கமும் அப்படியே சைட் பை சைடு நான் சொல்லிடுறேன். முதல்ல இறக்கி, மொத்தம் 8 ஸ்டான்ஸாக இருக்குது. முதல்ல இறக்கி போட்டுக்கோங்க. ஏரோ மார்க். கருத்து இதப்படு காமா லீலைகள் விதத்தை நத்திய ஸ்லாஷ் வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலம். அடுத்த ஸ்டான்ஸை ஏற்றி போட்டுக்கோங்க. கரைத்து உரைத்திடு மோகா மோகிகள் அழி குலப்பதி கார் ஸ்லாஷ் போல் ஓதிகள். அடுத்தது கடைக்கணிர் சுழலாயே பாழ்படு வினையேனே. அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க. இறக்கி ஏற்றி இறக்கி ஏற்றி இப்படியே தான் ஏரோ மார்க் வரும். தேர்டு இது உரைத்த புத்திகள் ஸ்லாஷ் கேளா நீசனை. அடுத்தது அவத்த யவத்தன் இருக்கும். அவத்த மெத்திய ஸ்லாஷ் ஆசா பாசனை உளத்தில் இருக்கும். உளத்தில் உளத்தில் மெய்ப்பொருள் அந்த மெய்ப்பொருள் லோரா மூடனைன்னு இருக்கும். அதை பிரிச்சுக்கோங்க. உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி. அடுத்த ஸ்டான்ஸா நாலாவது உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை ஸ்லாஷ் யளிக்குன்னு இருக்கும். அழிக்கு அழிக்கு நற்பொருள் ஆயே மாதவ பொருள் ஆயேன்னு இருக்கும். பொருள் ஆயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃப். இதே மாதிரி தான் ஏரோ மார்க் மார்க் பண்ணிக்கோங்க. ஏற்ற இறக்கும். ஃபஸ்ட்டு இது எப்படியோ அதே மாதிரி ஏரோ மார்க் மார்க் பண்ணிக்கோங்க. இறக்கி ஏற்றி இறக்கி ஏற்றி. இப்போ இதை பிரிச்சு விட்றேன். செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்த துட்டர்கள் மா சூர் ஆதிய சினத்தர் பட்டிடவே வேல் ஏவிய சினத்த, திருப்பியும் சொல்கிறேன், சினத்தர் பட்டிடவே ஸ்லாஷ் வேல் ஸ்லாஷ் ஏவிய முருகோனே. சிவத்தை உற்றிடு யுற்றிடுன்னு இருக்கும். சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய மாலா யோதியன்னு இருக்கும். அதை பிரிச்சுக்கோங்க. கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா. அடுத்தது வரைத்தவர்க்கு அரர் சூலா பாணியர் ரதிக்குன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இர் ப்ளஸ் ஆவாக பிரிச்சுக்கணும். அந்த இர் வந்து மேலே போயிடும். வரைத்தவர்க்கு அரர் சூலா பாணியர் அதிகுணத்து அரர் தீரா தீரர்த்தம் மனத்து இயற்படு ஞானாதேசிக. மனத்து ஏற்படுன்னு இருக்கும். மனத்து இயற்படு ஞானாதேசிக வடிவேலா. லாஸ்ட் வருக்கையிற் கனி சாராய் மேவிடு தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு மருத்துவக்குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. அவ்வளோதான்.
நான் எப்போதும் போல் பாடுங்கோ சொல்கிறேன், நீங்கள் பாடுங்கோ. மூணு மூணு லைனை பாடிட்டு நான் பாடுறேன். கருத்திதப்படு காமாலீலைகள் பாடுங்கோ. கருத்து இதப்படு காமாலீலைகள் விதத்தை நத்திய வீணா வீணிகள் பாடுங்கோ. விதத்தை நத்திய வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலும் பாடுங்கோ. கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலும். ஆதி தாளம். அந்த கடைசி வார்த்தைகள் வருது பற்றியில் அதுக்கு மட்டும் 8 தாளம் வரும். இப்போ இது 3 லைனையும் பாடி காமிக்கிறேன். கருத்து இதப்படு காமாலீலைகள் விதத்தை நத்திய வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலும். அடுத்த ஸ்டான்ஸா ஏற்றி பாடணும். கரைத்து உரைத்திடு மோகாமோகிகள் பாடுங்கோ. கரைத்துரைத்திடு மோகாமோகிகள் அழிக்குலப்பதி கார்போலா ஓதிகள் பாடுங்கோ. அழிக்குலப்பதி கார்போலோதிகள் கடைக்கணிற் சுழலாயே பாழ்படு வினையேனை பாடுங்கோ. கடைக்கணிற் சுழலாயே பாழ்படு வினையேனை. இப்போ ரெண்டாவது ஸ்டான்ஸாக ஃபுல்லும் பாடி காமிக்கிறேன். கரைத்து உரைத்திடு மோகாமோகிகள் அழிக்குலப்பதி கார்போல் ஓதிகள் கடைக்கணிர் சுழலாயே பாழ்படு வினையேனை. மூணாவது ஸ்டான்ஸா ஃபஸ்ட்டு எப்படி பாடுறோமோ அதே மாதிரி நான் ஏற்கனவே டிப்ஸு சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு. அந்த 1 இப்போ 1 ஃபஸ்ட்டு போலே தான் மூணாவது வரும்னா 1 3 5 7 அதெல்லாம் நீங்கள் 1ன்னு மார்க் பண்ணிட்டுருங்கோ. ரெண்டாவது மாதிரியே பாடணும்னா அந்த ஈவன் நம்பர்ஸ்லாம் 2 2 2 2ன்னு போட்டுருக்கோம் அந்த ஸ்டான்ஸாக்கிட்ட. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மூணாவது ஸ்டான்ஸா உரைத்த புத்திகள் கேளானீசனை பாடுங்கோ. உரைத்த புத்திகள் கேளானீசனை அவத்தமெத்திய ஆசா பாசனை பாடுங்கோ. அவத்தமெத்திய ஆசா பாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி பாடுங்க. உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி. இப்போ மூணாவது ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். உரைத்த புத்திகள் கேளானீசனை அவத்தமெத்திய ஆசா பாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி. அடுத்தது ஏத்தி பாடணும். உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை பாடுங்க. உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ பாடுங்க. அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே பாடுங்க. உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். இப்போ ஃபுல்லாக பாடி காமிச்சிடுறேன். கருத்து இதப்படு காமாலீலைகள் விதத்தை நத்திய வீணா வீணிகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலும் கரைத்து உரைத்திடு மோகாமோகிகள் அழிக்குலப்பதி கார்போல் ஓதிகள் கடைக்கணிற் சுழலாயே பாழ்படு வினையேனை. உரைத்த புத்திகள் கேளானீசனை அவத்தமெத்திய ஆசா பாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓரா மூடனை அருளாகி. உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. இப்போ செகண்ட் ஹாஃப் அதே மாதிரி தான். செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்தது பாடுங்க. செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்த துட்டர்கள் மாசூராதிய பாடுங்க. மதத்த துட்டர்கள் மாசூராதிய சினத்தர் பட்டிடவே வேல் ஏவிய முருகோனே பாடுங்க. சினத்தர் பட்டிடவே வேல் ஏவிய முருகோனே.
இப்போ அந்த ஸ்டான்ஸை ஃபுல்லாக பாடுறேன். ஃபிஃப்த் ஸ்டான்ஸா. செருக்கி வெட்டிய தீயோராமெனு மதத்த துட்டர்கள் மாசோராதிய சினத்தர் பட்டிடவே வேலேவிய முருகோனே. அடுத்தது செகண்ட் ஸ்டான்ஸா மாதிரியே சிக்ஸ்த் ஸ்டான்ஸா ஏற்றி பாடணும். சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் பாடுங்க. சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய பாடுங்க. கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா பாடுங்க. செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா. இப்போ அந்த சிக்ஸ்த் ஸ்டான்ஸை ஃபுல்லாக பாடுறேன். சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா. செவன்த் ஸ்டான்ஸா. அந்த ஈவன் நம்பர் ஆட் நம்பர்ஸ்லாம் சொன்ன பற்றியில் அந்த 1 3 5 7லாம் ஒரே மாதிரி வரும். வரைத்தவர்க்கரர் சூலாபாணியர் பாடுங்க. வரைத்தவர்க்கரர் சூலாபாணியர் அதிகுணத்தரர் தீராதீரர்த்தம் பாடுங்க. அதிகுணத்தரர் தீராதீரர்த்தம். அடுத்தது மனத்து இயற்படு ஞானாதேசிக வடிவேலா பாடுங்க. மனத்து இயற்படு ஞானாதேசிக வடிவேலா. உங்களுக்கு பிரிச்சிருக்கேன் இல்லையா, சிலது வந்து சேர்ந்த மாதிரியும் பாடலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் பிரிச்சிருக்கேன். வரைத்தவர்கரர் சூலாபாணியர் அதிகுணத்தரர் தீராதீரர்த்தம் மனத்து இயற்படு ஞானாதேசிக வடிவேலா. லாஸ்ட் ஸ்டான்ஸா எயித்து, ரெண்டாவது மாதிரி ஈவன் நம்பர்ஸில் வரும். வருக்கையிற்கனி சாராய் மேலிடு பாடுங்க. வருக்கையில் கனி சாராய் மேலிடு தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு பாடுங்க. தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு மருத்துவ கொடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே பாடுங்க. மருத்துவ கொடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.
இப்போ அண்டர்லைன் பண்ணுறது மறந்துட்டேன், சொல்லி அண்டர்லைன் பண்ணிட்டுருங்கோ. ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட் பேரா ஃபோர்த்து ஸ்டான்ஸா. உயர்ச்சி பெற்றிடு மேலா மூதுரை அளிக்கு நற்பொருள் ஆயே மாதவ உணர்ச்சி பெற்றிட வே நீ தாளினை அருள்வாயே. கடைசியில் மருத்துவக்குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. இப்போ அதை அந்த எண்டிங் அண்டர்லைனோட முடிக்கணும் இல்லையா, அதை முடிச்சுடுறேன். நான் அந்த லாஸ்ட் ஸ்டான்ஸை திருப்பி வேணாலும் பாடுறேன். வருக்க இற்கனை சாராய் மேலிடு தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு மருத்துவ குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட். உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. மருத்துவ கடைசியில் அல்ல, செகண்ட் ஹாஃபில் கடைசி லைன். மருத்துவ கொடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்ததுட்டர்கள் மாசோராதிய சினத்தர் பட்டிடவே வேல் ஏவிய முருகோனே. சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா. வரைத்தவர் கரர் சூலா பாணியர் அதிகுணத்தரர் வீராதீரர்த்தம் மனத்து இயற்படு ஞானாதேசிக வடிவேலா. வருக்கையிற்கனி சாராய் மேலிடு தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு மருத்துவ கொடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. மருத்துவ குடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.
இப்போ ஃபுல்லாக பாடிடுறேன். கருத்து இதப்படு காமாலீலைகள் விதத்தை நத்திய வீணா வீணைகள் கவட்டு விற்பன மாயாவாதிகள் பல காலும் கரைத்து உரைத்திடு மோகா மோகிகள் அழிக்குலப்பதி கார்போலோதிகள் கடைக்கணிர் சுழலாயே பாழ்படு வினையேனை உரைத்த புத்திகள் கேளானீசனை அவத்தமெத்திய ஆசா பாசனை உளத்தில் மெய்ப்பொருள் ஓராமூடனை அருளாகி உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. செருக்கி வெட்டிய தீயோராமெனும் மதத்ததுட்டர்கள் மாசூராதிய சினத்தர் பட்டிடவே வேல் ஏவிய முருகோனே. சிவத்தை உற்றிடு தூயா தூயவர் கதித்த முத்தமிழ் மாலாய் ஓதிய செழிப்பை நத்திய சீலா வீரிய மயில் வீரா. வரைத்தவர் கரசூலா பாணியர் அதிகுணத்தர தீராதீரர்த்தம் மனத்து இயற்படு ஞானாதேசிக வடிவேலா. வருக்கையிற்கனி சாராய் மேலிடு தழைத்த செய்தலை ஊடே பாய் தரு மருத்துவக் கொடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. உயர்ச்சி பெற்றிடுமேலாமூதுரை அளிக்கு நற்பொருளாயே மாதவ உணர்ச்சி பெற்றிடவே நீ தாளினை அருள்வாயே. மருத்துவக் கொடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இது வந்து இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த இசை வழிபாடு புக்கில் இந்த திருப்புகழ் இல்லை. ஒருவேளை இப்போ வந்திருக்கிற எடிஷனில் இருக்கும், நம்ம தெரியாது. என்னோடது ரொம்ப பழசு, பார்த்துக்கோங்க. திருப்புகழ் அது இசையமுதம்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்கும் அநேகமாக. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததுலலாம் இருக்கும் கண்டிப்பாக.
நீங்கள் அதில் தேட போகிற செக் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள். ஸோ எல்லோரும் அவசியம் மருத்துவக்குடி போயிட்டு வாங்கோ. விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் அவசியம் போயிட்டு வாங்கோ. கும்பகோணத்துலேருந்து ரொம்ப பக்கம், ஆடுதுறையிலேருந்து ரொம்ப பக்கம். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். விநாயகர் அருளும் முருகப்பெருமான் அருளும் ஈஸ்வரன் அருளும் எல்லாருக்கும் நிறையா கிடைக்கப்பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட எல்லா நன்மைகளும் கிடைக்கணும்னு மனமார பிரார்த்தனை பண்ணி இந்த திருப்புகழ் சொல்லி கொடுக்குறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ ஆனி மாதம் நடக்கிறது, ஆடி கிருத்திகை வருது, ஆடி பூரம், எல்லாத்துக்கும் அப்பப்போ ஒரு ஸ்பெஷல் இது நான் போட்டுடுறேன். அதையும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுறேன். அதே மாதிரி அனுஷத்துக்கு அனுஷம் குரு புகழ், இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் வந்து அதேமாக வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாளில் எப்போ வேணாலும் எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ அப்லோட் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். மோஸ்ட்லி சாட்டர்டே சண்டே தான் பண்ணுவேன். டைம் கிடச்சிதுன்னா வெள்ளிக்கிழமை அப்லோட் பண்ணிவிடுவேன்.